அப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்ப அவர் போக வேண்டியது இங்கே. பணத்தை கொடுத்ததும் ரகசிய எண் கிடைக்கும். அவர் அதை அம்மாக்கு சொன்னதும் அருகே உள்ள ஏஜென்டிடம் போகும். அம்மா ஐடியையும் ரகசிய இலக்கத்தையும் கொடுத்து நிமிடத்தில் பணம் பெறுவார்.
Western Union.
மிகவும் இலகுவானது.
எமது 5 நட்சத்திர சேவையை பெறாமல் புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாலும் இவ்வேளைக்குமான உணவு பட்டியல் இருக்கவே இருக்கின்றது. நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம்.
வணக்கம். யாழ் மண் இணையதளத்தோடு இணைந்திருக்கின்றோம். தற்போது சாவகச்சேரி டிறிபேக் கல்லூரியில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். எங்களோடு இந்த பாடசாலையின் அதிபர் அருந்தவபாலன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இந்த பாடசாலை தொடர்பான ஒரு வரலாற்று பார்வையை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நிச்சயமாக எங்களுடைய பாடசாலை 1875ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த பாடசாலை அமெரிக்க மிஷனால உருவாக்கப்பட்ட ஒரு பழமை மிகுந்த பாடசாலை ஆகும். இந்த பாடசாலையை உருவாக்குவதில் ஜோன் ஸ்டுவர்ட் டிறிபேக் என்பவர், அப்பொழுது அவர் இந்த பிரதேசத்துக்குரிய ஒரு மாவட்ட நீதிபதியாக இருந்தார் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே. அவருடைய முயற்சியின் காரணமாக இந்த பாடசாலை 1875ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 135 ஆண்டுகளை கடந்து இந்த பாடசாலை இப்பொழுது இயங்கிக் கொண்டு இருக்கிறது.
இந்த பாடசாலையின் வளங்கள் தொடர்பான விவரங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த பாடசாலை உருவாக்கப்பட்ட பொழுது ஒரு கட்டடத்தோடு உருவாக்கப்பட்டதாக இருந்தாலும் இப்பொழுது பரந்த அடிப்படையில பல்வேறு கட்டிடங்களை கொண்டு இங்கே பாடசாலை இயங்கி வருகின்றது. இருந்த பொழுதிலும் எங்களுக்கு கற்ற பற்றாக்குறை நிலை வருவது உண்மை. அதே வேளையில் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்களும் 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் இங்கே பணியாற்றி வருகின்றார்கள். ஆரம்ப காலத்தில் எங்களுடைய பாடசாலையில் மைதானம் ஒன்று இருக்கவில்லை. இப்பொழுது நாங்கள் எங்களுடைய பாடசாலையின் உள்ளேயே மைதானத்தை அமைத்திருக்கின்றோம். இதில் ஒன்று முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டும். எங்களுடைய பழைய கட்டடங்கள் யாவும் 2000 ஆண்டில் பிரதேசத்தில் ஏற்பட்ட வன் செயல்கள் காரணமாக அழிவடைந்து விட்டன. இப்பொழுது புதிய கட்டிடங்கள் எல்லாவற்றையும் அமைத்து நாங்கள் எங்களுடைய கருமங்களை மேற்கொண்டு வருகின்றோம்.
ஆரம்பத்தில் இந்த பாடசாலைக்கும் ஆங்கிலத்திற்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. தற்போதும் அந்த நிலைமை காணப்படுகிறதா? ஆங்கிலம் சம்பந்தமான பாடங்களில் மாணவர்களுடைய அக்கறை எவ்வாறான நிலையில் இருக்கிறது?
ஒரு காலத்தில் சாவகச்சேரி என்று சொன்னால் டிறிபேக் காலேஜ், அதுவும் ஆங்கில கல்வியினூடாக வளர்ந்த ஒன்று. இன்று இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பெரிய அதிகாரிகள் தொடக்கம் பெரும்பாலான ஊழியர்கள், பணியாளர்கள் எல்லோரும் இந்த பாடசாலையில் அக்காலத்தில் ஆங்கில கல்வியினூடாக கற்று தம்மை வளர்த்து கொண்டவர்கள் ஆவர். தமிழ் மொழி இங்கே பாடசாலையுடைய கற்பித்தல் ஊடகம் மாறியதன் பின்னர் மாணவர்கள் கூடுதலாக அதில் அக்கறை காட்டி வருவதனால் ஆங்கிலம் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு அக்கறை பொதுவாகவே இலங்கையில் இருப்பது போலவே இங்கும் குறைவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய பாடசாலையுடைய பாரம்பரியத்தை பேணும் முகமாக ஆங்கில கல்விக்கும் பிள்ளைகள் அதில் கூடுதலான அக்கறை காட்டுவதற்கும் நாங்கள் கூடுதலான முயற்சி எடுத்து வருகின்றோம் என்பது உண்மை. எனினும் இடைப்பட்ட காலத்தில் இந்த ஆங்கிலம் தொடர்பான ஒரு விழிப்புணர்வும் அக்கறையும் குறைவாக இருந்தாலும் இப்பொழுது மீண்டும் இந்த ஆங்கிலம் மற்றும் கணனியினுடைய பயன்பாடு கூடுதலாக இருந்ததன் காரணமாக அதை அவர்கள் கூடுதலாக அக்கறையுடன் கற்று வருகின்றார்கள்.
இந்த பாடசாலையில் கல்வி நடவடிக்கையில் மாணவர்களுடைய பங்கு, குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கு செல்வதில் மாணவர்கள் காட்டும் அக்கறை அல்லது வீதம் எவ்வாறான நிலையில் இருக்கிறது?
எங்களுடைய பாடசாலை ஒரு வண்ணை பாடசாலை. இங்கே உயர்தர வகுப்பில் சகல பிரிவுகளும், அதாவது கலை, வர்த்தகம், விஞ்ஞானம், கணிதம் சகல பிரிவுகளும் இருக்கின்றது. இந்த பிரிவுகளில் இருந்து வருடாந்தம் எங்களுடைய பல்கலைக்கழகங்களுக்கு கணிசமான மாணவர்கள் சென்று வருகின்றார்கள். ஆனாலும் அது ஒரு அதிக அளவில் என்று நான் சொல்ல முடியாது. ஓரளவு திருப்தியான வகையில எங்களது பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகங்களுக்கு சென்று வருகின்றார்கள்.
கல்வி நடவடிக்கைகள் தவிர விளையாட்டு போன்ற இன்னொரு துறைகளில் மாணவர்களுடைய அக்கறை எவ்வாறு இருக்கிறது?
இன்று எங்களுடைய சமூகம் கூடுதலாக போட்டி மிகுந்த கல்வியில் அக்கறை காட்டுவதன் காரணமாக ஏனைய புறக்கிருத்தியம் இணைக்கலை திட்ட பாட செயற்பாடுகளில் அக்கறை காட்டுவது குறைவாக இருந்தாலும் எமது பாடசாலையில் நாங்கள் பிள்ளைகளுக்கு கூடுதலாக இத்தகைய நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான ஊக்கங்களை வழங்கி வருகின்றோம். இதன் காரணமாக தென்மராட்சி வலயத்தில் ஏன் மாவட்டத்தில் கூட எங்களுடைய பிள்ளைகள் பல்வேறு இணைக்கலை திட்ட செயற்பாடுகளில் நல்ல முறையில் பங்கு பெற்று பரிசுகளை பெற்றிருக்கின்றார்கள். அது விளையாட்டுகள் என்றாலும் சரி, ஏனைய மொழித்திறன் போட்டிகள் என்றாலும் சரி, வேறு விடயங்கள் என்று சொன்னாலும் சரி, பிள்ளைகள் கூடுதலாக பங்கெடுத்து வெற்றிகளை ஈட்டி வருகின்றார்கள்.
30 வருடங்களாக நடைபெற்ற யுத்தம் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாருடைய கவனமும் யாழ்ப்பாணத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. எனவே இந்த கல்லூரிக்கான தேவை எந்த அளவு இருக்கிறது? அதாவது கல்லூரிக்கான வளங்கள், ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறதா, அல்லது மாணவர்களுக்கான தேவைகள் அனைத்தும் மிக சிறப்பான முறையில் பூர்த்தியாக்கப்படுகின்றனவா?
நிச்சயமாக இந்த 30 வருட கால பகுதியில் எமது பிரதேசத்தில் கூடுதலாக பாதிக்கப்பட்ட பாடசாலை என்றால் எமது பாடசாலையாகத்தான் இருக்க முடியும். காரணம், அது நகரின் மத்தியில் இருப்பதனால் பல்வேறு தாக்குதல்களுக்கெல்லாம் உள்ளாகி மீண்டும் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். இருந்த பொழுது நீங்கள் கூறியது போல இங்கே இந்த இப்பொழுது கூடிய அக்கறை காட்டப்பட்டு கொண்டிருக்கிறதாக சொல்லப்பட்டாலும் கூட எமது பாடசாலைக்கு இதுவரை அவ்வாறான உதவிகள் எதுவும் கிடைக்கவில்லை என்றுதான் மனவருத்தத்துடன் சொல்ல வேண்டியிருக்கின்றது. எதிர்காலத்தில் கிடைப்பதற்கான சாத்தியங்கள் உருவாகக்கூடும். எங்களுக்கு நிறையவே வள பிரச்சனை இருக்கின்றது, வகுப்பறைகள் பற்றாக்குறையாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக விசேட பாடங்களுக்கான வகுப்பறைகள் எங்களுக்கு இல்லாமல் இருக்கின்றது. ஆசிரியர் பற்றாக்குறை ஓரளவு தீர்ந்திருக்கின்றது. காரணம், வன்னியிலிருந்து இடம்பெயர்ந்த ஆசிரியர்கள் எங்களிடம் தற்காலிகமாக கல்வி கற்பதனால். ஆனால் அவர்கள் இப்பொழுது தங்கள் தங்கள் பாடசாலைக்கு மீண்டும் திரும்புவதன் காரணமாக இப்பொழுது எங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை மீண்டும் தோன்றி வருகிறதை நான் மனவருத்தத்துடன் சொல்ல வேண்டி இருக்கின்றது. இதே போலத்தான் ஏனைய வளங்களும், இன்றைக்கு நவீன கற்பித்தல் தேவைகளுக்கான ஏனைய வளங்களும் எங்களுக்கு நிச்சயமாக பற்றாக்குறையாகவே காணப்படுகின்றன.
நூற்றாண்டுகளை கடந்து கிட்டத்தட்ட 140 ஆண்டுகளை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பாடசாலை ஒரு வளங்கள் மிக அதிகமாக கிடைக்கின்ற பாடசாலையாக காண முடியவில்லை நான் வெளியில் பார்க்கும்போது. குறிப்பாக எங்களுடைய மாணவர்களை சகல வழிகளிலும் நாங்கள் திறம் படைத்தவர்களாக மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். எனவே இந்த பாடசாலையின் உடனடியான தேவை அல்லது உடனடியான நிறைவேற்றல் என்று நீங்கள் எதிர்பார்க்கும் விடயம் ஏதாவது இருக்கிறதா?
நிச்சயமாக எங்களுக்கு உடனடியாக தேவை என்று கூறுகின்ற பொழுது பலவற்றை நாங்கள் கூற முடியும். முதலில் அடிப்படையான தேவையாக வகுப்பறை மற்றும் தளபாடங்கள் முக்கியமாக தேவைப்படுகின்றது. இதை தவிர நவீன கற்பித்தல் சாதனங்கள் எங்களுக்கு அவசியமானவையாக இருக்கின்றது. உதாரணமாக பல்லூடக எரியம் எங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்கின்றது. அதே போலவே ஒரு பிரதான மண்டபம் எங்கள் பிள்ளைகள் கூடி நின்று ஆராதனை செய்வதற்கோ அல்லது கூட்டங்களை நடத்துவதற்கோ எங்களுடைய பிரதான மண்டபம் இல்லாமல் இருக்கின்றது. அது 2000 ஆண்டு வன்செயல் காரணமாக இருந்த பிரதான மண்டபம் அழிவுற்ற நிலையில் காணப்படுகின்றது. இதை தவிர பிள்ளைகளுக்கான விளையாட்டு உபகரணங்களும் எங்களுக்கு அவசியமானதாக இருக்கின்றது. குறிப்பாக எங்கள் பிரதேசத்தில் நாங்கள் எங்களுடைய கிரிக்கெட் துடுப்பாட்டத்தை விருத்தி செய்வதற்கான அடிப்படை தேவை ஒன்று இருக்கின்றது. ஆனால் அதற்கான சாதனங்கள் எதுவும் எங்களிடம் இல்லாமல் இருக்கின்றது.
இந்த கல்லூரியின் அதிபரான உங்களின் பின்னணியை, உங்களுடைய கல்வி பின்னணியை அல்லது உங்களுடைய ஊர் பின்னணியை தெரிந்து கொள்ள முடியுமா?
ஓ, நிச்சயமாக நான் இதே ஊரை சேர்ந்தவன். இதே பாடசாலையில் படித்து பல்கலைக்கழகம் சென்று மீண்டும் ஆசிரியராக வந்து பிரதி அதிபராக இருந்து இப்பொழுது அதிபராக கடமையாற்றி வருகின்றேன். நான் ஒரு பொருளியல் சிறப்பு பட்டதாரியாக வெளியேறினாலும் அதன் பின்னர் முது கல்விமானி, அதை தவிர கல்வி பட்டப்பின் சான்றிதழ் மற்றும் கல்வி முகாமைத்துவ பட்டப்பின் சான்றிதழ் போன்றவற்றை கற்று இருக்கின்றேன்.
இந்த யாழ்மண் இணையதளத்தின் வாசகர்கள் பெரும்பாலும் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்கிறார்கள். எனவே இந்த கல்லூரியின் பழைய மாணவர்களுக்கு நீங்கள் கூறும் செய்தி என்ன?
ஓ, நிச்சயமாக எங்களுடைய மாணவர்கள், பழைய மாணவர்கள் உலகின் பல்வேறு பிரதேசங்களிலும் இயங்கி வருகின்றார்கள். குறிப்பாக கனடா, யூகே, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் எங்களுடைய பழைய மாணவர் சங்கம் நல்ல முறையில் இயங்கி அதனூடாக எங்கள் பாடசாலைக்கு தங்களால் இயன்ற உதவிகளை வழங்கி வருகின்றார்கள். இதை தவிர ஏனைய நாடுகளிலும் நிறைய பழைய மாணவர்கள் இருந்தாலும் அங்கே ஒரு அமைப்பு உருவாக்கப்படவில்லை. கூடுதலாக இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் அவ்வாறான அமைப்புகளை உருவாக்கி கொண்டால் அது அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலான ஒரு பாலத்தை ஏற்படுத்துவதற்கும் வசதியாக இருக்கும். எனவே நான் பழைய மாணவர்களை இந்நிலையில் கேட்டுக்கொள்வது, உங்களுடைய வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் அடிப்படையாக இருந்த அன்னை டிறிபேக் கல்லூரியினுடைய வளர்ச்சியில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். உங்களால் இயன்ற உதவிகளை எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தர வேண்டும் என்று அன்பாகவும் பணிவாகவும் இந்த இடத்தில் இதன் ஊடாக கேட்டுக்கொள்கிறேன்.
மிகுந்த வேலைப்பளுவுக்கு மத்தியில் யாழ்மண் வாசகர்களோடு உங்களுடைய அனுபவங்களையும் இந்த கல்லூரி சம்பந்தமான விடயங்களையும் பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். தொடர்ந்தும் உங்களுடைய சேவை இந்த கல்லூரிக்கு தேவை. அது மாத்திரமல்லாமல் இந்த கல்லூரி பல நூற்றாண்டுகளை கடந்து தன்னுடைய சேவையை மக்களுக்கு, மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று யாழ்மண் இணையதளம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. இந்த யாழ்மண் இணையதளம் என்னுடன் சந்தித்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்தமைக்காக என் சார்பும் என்னுடைய கல்லூரி சமூகத்தின் சார்பிலும் நிறைந்த நன்றிகளை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்ப அவர் போக வேண்டியது இங்கே. பணத்தை கொடுத்ததும் ரகசிய எண் கிடைக்கும். அவர் அதை அம்மாக்கு சொன்னதும் அருகே உள்ள ஏஜென்சி தான் போகும். அம்மா ஐடியையும் ரகசிய இலக்கத்தையும் கொடுத்து நிமிடத்தில் பணம் பெறுவார்.
Western Union.
மிகவும் இலகுவானது.
சர்வதேச விருதுகள் வென்ற திராட்சரச வகைகள் அல்லது எமது முத்திரை பதித்த காக்டெயில் பானங்களை அறிந்து மகிழுங்கள். நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம்.